Artificial இன்டெலிஜென்ஸில், அதாவது செயற்கை நுண்ணறிவில் அந்த பர்டிகுலர் மாடலை கிரியேட் பண்ணி openai அப்படின்ற ஒரு கம்பெனி இந்த டெக்னாலஜியை எல்லாரும் பயன்படுத்தி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு ஒரு 2 வருஷம் முன்னாடி மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணி விட்டார். அதில் வந்தது தான் சாம் ஆல்ட்மன் அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் அமெரிக்காவில். அவர் என்ன சொன்னார், இதை வந்து கணிதத்தில் கொண்டு வந்து ஒவ்வொரு வேர்டையும் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு மாற்றினாக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி திங்கிங்கில் it also makes inference. Then இன்ஃபரன்ஸ்லேருந்து கன்க்ளூஷனுக்கு வரணும். அது ஏதாவது கம்ப்ளீஷனுங்கிறது தான் லாஸ்ட் ஸ்டேஜ் இந்த சாட் ஜிபிடியில். அந்த கம்ப்ளீஷன் போது அது வந்து ரீசனிங்கும் பண்ணுறது. அப்படின்னா என்னன்னா பகுத்தறிவு, எது ரைட்டு எது தப்பு எது இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு ரீசனிங். இப்போ R3க்கே போயிட்டார் இந்த லியாங் வென்ஃபங்குன்றவர், R3க்கே போயிட்டார். அவர் எப்போ அதை போட்டு மார்க்கெட்டில் கொண்டு வருவார்னு எல்லாருக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா என்விடியான்ற கம்பெனி சிப் டிசைனர் தான், அவங்க சிப் மேனுஃபேக்சர் பண்ணுறது இல்லை, சிப்பை டிசைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சிப்பையும் இவ்வளோ நேனோமீட்டர், 3 நேனோமீட்டர், 100 நேனோமீட்டர், அந்த டிசைனில் தான் அந்த டெக்னாலஜி ஃபுல்லாகவே இருக்குது. அந்த என்விடியான்ற கம்பெனி, அந்த ஒரு கம்பெனிக்கு 17% ஸ்டாக் இறங்கி போச்சு. சும்மா சாதாரணமாக ஓப்பன் ஏஐயாக இருந்தால் கூட சைனீஸ் கவர்மெண்ட் வந்து செக்யூரிட்டி கிளியரன்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் they will permit the DeepSeek to come out in the, சும்மா விட மாட்டாங்க.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான நம்ம எபிசோடில் டீப் சீக்கை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு சிங்கிள் பர்சன்னால சைனால இருந்து அந்த டீப் சீக் அப்படிங்கிற AI மூலியமா மொத்த அமெரிக்காவுமே வந்து ஷேக் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் வந்து உருவாக்கியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் வந்து அமெரிக்காவில் மொத்த ட்ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ டீப் சீக் அப்படிங்கிற இந்த ஏஐயில் என்னதான் அப்படி இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ அதுக்காக நம்ம கூட எக்ஸ்பர்ட் நாராயணன் சார் இணைஞ்சிருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே வந்து ChatGPT openai மூலியமா வந்து மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. AI இண்டஸ்ட்ரியில் அடுத்து மருத்துவத்துக்கு உதவ போகுது அப்படின்னாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை கிளாரிஃபை பண்ணிச்சு, டாக்குமெண்ட்டை வெளில எடுத்துக்கலாம், நிறைய விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்போ அதை உடைக்கிற மாதிரி அதை ஷேக் பண்ணிட்டு சாட் ஜிபிடியோடைய வேலையே இன்னொரு அது போகுமா? இது வந்து சாட் ஜிபிடினால மக்களோட வேலை போயிட்டு இருந்தது, இப்போ அதோட வேலையே வந்து போகிற அளவுக்கு வந்து டீப் சீக் அப்படின்ற ஒன்று வந்துருச்சு. ஸோ டீப் சீக் உருவானதுக்கான காரணம் என்ன?
இப்போது கொஞ்சம் நம்ம இந்த சாட் ஜிபிடியை பற்றி ஒரு ஐடியா இருந்தால் தான் நமக்கு டீப் சீக்கே புரியும். என்னக்கா சாட் ஜிபிடிங்கிறது chat generative pre tested transformer.
அது என்னன்னு தெரியணும். அது என்னன்னாக்க ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், அதாவது LLM அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில், அதாவது செயற்கை நுண்ணறிவில் அந்த பர்டிகுலர் மாடலை கிரியேட் பண்ணி openai அப்படின்ற ஒரு கம்பெனி இந்த டெக்னாலஜியை எல்லாரும் பயன்படுத்தி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு ஒரு 2 வருஷம் முன்னாடி மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணி விட்டார். அதில் வந்தது தான் மைக்ரோசாஃப்ட் மூலமாக ChatGPT 3, ChatGPT 4. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் மிஷினோடையே பேசலாம், சேட் பண்ணலாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அது பதில் சொல்லும், நீங்கள் திருப்பி கேட்கலாம். அந்த சேட் கான்வர்சேஷன் அது எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன ஐடியா இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா 4 ஸ்டேஜஸில் அது ஒர்க் பண்ணும். That is first ஸ்டேஜில் when you speak to the machine, first ஸ்டேஜில் இது வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸில் எம்பெடிங் அப்படின்னு வேர்ட்ஸ் எல்லாம் நம்பர்ஸில் மாற்றி, நம்ம பேசுகிற வேர்ட்ஸை நம்பர்ஸில் மாற்றி அதை எம்பெட் பண்ணிடும். அதாவது கம்ப்யூட்டர் மிஷின் வந்து அப்படியே ஒரு பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடும். ஏன் ஏன் நம்பரில் பண்ணணும்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க அதை கண்டுபிடிச்சவங்க, உலகத்தில் எல்லா லாங்குவேஜும் வெவ்வேறையாக இருக்குது. 137 லாங்குவேஜஸ் இருக்குது. இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தி இருக்குது, தமிழ் இருக்குது, அவ்வளவு மொழிகள் இருக்குது. எல்லா மொழிகளும் வெவ்வேறையாக இருக்குது. ஆனால் மேத்தமேட்டிக்ஸ் மாத்திரம்தான், கணிதம் மாத்திரம்தான் 4 3 7, 4 + 3 7, கரெக்ட், 4 + 3 7, நம்பர் 1 தான். அதனால் கணிதத்தில், எண் கணிதத்தில் எல்லாத்தையும் மாற்றினா எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இந்த டெக்னாலஜியை கொண்டு போக முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ வந்து முதல்ல இருந்த இந்த செயற்கை நுண்ணறிவில், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் it was call foundational model. அதாவது பிரெயினில் நியூரல் நெட்வொர்க்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி மெஷினில் மேட்ரிக்ஸ், அதாவது ஹாரிசான்டல் வெர்டிக்கல் காலம்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு கொண்டு வந்தாக்க அந்த மேட்ரிக்ஸ் வந்து will be giving the right answer. But அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க, 10 வருஷம் ட்ரை பண்ணாங்க. 2010 வரையும் ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அந்த மாதிரி வடிகட்டி வந்த ஆன்சர் கூட அவ்வளோ கரெக்டாக இல்லை, அப்ராக்சிமேட்டாக தான் இருந்தது. என்னடா அது, இது ரொம்ப இதுவாக இருக்கே, இது இந்த ஆராய்ச்சியை நம்ம அப்படியே விட்டுடலாமான்னு கூட திங்க் பண்ணாங்க. அப்போ இந்த சாம் ஆல்ட்மன் அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் அமெரிக்காவில், அவர் என்ன சொன்னார், இதை வந்து கணிதத்தில் கொண்டு வந்து ஒவ்வொரு வேர்டையும் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு மாற்றினாக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த சாட் ஜிபிடியை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதாவது சாட் இது எல்லாமே ஜெனரேட்டிவ் AI, ஃபவுண்டேஷனல் இல்லை. ஃபவுண்டேஷனல் ஆரம்பித்ததை நடுவில் விட்டாங்க. இப்போ எல்லாம் ஜெனரேட்டிவ் AI அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒன்று சொன்னால் அதுலேருந்து இன்னொன்று ஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். அது இன்ஃபரன்ஸில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மெஷின் அந்த சென்டென்ஸை தான் முடிச்சிடும். அது பை இன்ஃபரன்ஸ். அந்த இன்ஃபரன்ஸ் லெவலுக்கு வரத்துக்கே எக்கச்சக்கமான கம்ப்யூட்டேஷனல் பவர் வேணும், ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி வேணும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி சாட் GPT 3 வெளியில் வரும்போது இந்த சாம் ஆல்ட்மன் என்ன சொன்னார், எனக்கு வந்து ஒரு மாடலை கிரியேட் பண்ணுறதுக்கு 50,000 டெஸ்ட் பண்ணி கடைசியில் அதை அந்த மாடலை கிரியேட் பண்ணுறதுக்கு $100 மில்லியன் ஆச்சுன்னார். இப்போ இந்த டீப் சீக்குங்கிற, அதாவது லியாங் வென்ஃபெங் அப்படின்ற சைனாக்காரரு, இது அதே ப்ராடக்டை அதே எஃபிஷியன்சியில் $100 மில்லியன் பண்ணதை $6 மில்லியன் பண்ணியிருக்கார்.
இதுல வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சில தன்மைகள் இருக்கு. இது அவங்க சும்மா சொல்றாங்க, 6 மில்லியன்ல ஆயிருக்காது. ஏன்னா டெஸ்ட் பண்றதுக்கு அவ்வளவு நிறைய கிராஃபிக் கார்டு தேவை. என்விடியா ஓனரே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்மேன் மாதிரி போஸ்ட் கொடுத்துருந்துருப்பார். அதாவது ஒரு
GPUs, graphic processing unit.
ஒரு தடவை நம்ம டெஸ்ட் பண்றதுக்கே கிட்டத்தட்ட 45.6 கோடி ரூபாய்க்கு மதிப்பான கிராஃபிக் கார்டோடைய பவர் தேவைப்படுது. ஸோ அப்போ எத்தனை பேர் யூஸ் பண்ணால் அதோடைய எஃபோர்ட் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு சர்வர் தேவைப்படும் அப்படின்ற அளவுக்கான அந்த கால்குலேஷன்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சைனா யூஎஸோட எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அது மாதிரி அது அவங்க முன்னாடியே சொன்னாங்க, நாங்கள் சைனாக்கோ இல்லை வேற எந்த
அதாவது சைனா வந்து இதை கண்டுபிடிச்சது கம்ப்ளீட்டாக எக்ஸ்போர்ட் பேன் பண்ணிட்டாங்க யூஎஸ்.
ஆமாம்
அட்வான்ஸ் சிப்ஸ் எல்லாம் இனிமேல் நீங்கள் அனுப்பவே கூடாதுன்னு ஜோ பைடனே சைனாக்கு யூஎஸ்லேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் போகக்கூடாது அட்வான்ஸ் சிப்ஸ் எல்லாம்னு தடை போட்டார். அவங்க தங்களுடைய சிப்ஸே, அதாவது அட்வான்ஸ் சிப்ஸே இல்லை, சாதாரண chips, that is call secondary chips, secondary chips 2000 chips. வேற அமெரிக்காக்காரன் 16,000 ஹை கிளாஸ் சிப்ஸ் யூஸ் பண்ணி அந்த சாட் ஜிபிடி கொடுத்துருக்கான். இவங்க என்ன பண்ணாங்க, அதுதான் அந்த டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்ங்கிறது. அதாவது 2-3 சிப்ஸு அட் அ டைம் தனக்குள்ளே பேசிக்கிற மாதிரி, தென் திங்க் பண்ணுறது. நீங்கள் சொன்ன உடனே அந்த சிப்பு வந்து திங்க் பண்ணுறது.
Machine learning.
திங்கிங்கில் it also makes inference. Then இன்ஃபரன்ஸ்லேருந்து கன்க்ளூஷனுக்கு வரணும். அது ஏதாவது கம்ப்ளீஷனுங்கிறது தான் லாஸ்ட் ஸ்டேஜ் இந்த சாட் ஜிபிடியில். அந்த கம்ப்ளீஷன் போது அது வந்து ரீசனிங்கும் பண்ணுறது. அப்படின்னா என்னென்னா பகுத்தறிவு, எது ரைட்டு எது தப்பு எது இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு ரீசனிங். இந்த டீப் சர்வ் R1ங்கிறது ரீசனிங் மாடல். இப்போ R3க்கே போயிட்டார். இந்த லியாங் வென்ஃபெங்குன்றவர் R3க்கே போயிட்டார். அவர் எப்போ அதை போட்டு மார்க்கெட்டில் கொண்டு வருவார்னு எல்லாருக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா ஒரே நாளில் ஜனவரி மாதம் அவர் ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் $600 பில்லியன், அதாவது 48 லட்சம் கோடி ரூபாய் அப்ராக்சிமேட் லாஸ். என்விடியான்ற கம்பெனி சிப் டிசைனர் தான். அவங்க சிப் மேனுஃபேக்சர் பண்ணுறதில்ல, சிப்பை டிசைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சிப்பையும் இவ்வளோ நேனோமீட்டர், 3 நேனோமீட்டர், 100 நேனோமீட்டர், அந்த டிசைனில் தான் அந்த டெக்னாலஜி ஃபுல்லாகவே இருக்குது. அந்த என்விடியான்ற கம்பெனி, அந்த ஒரு கம்பெனிக்கு 17% ஸ்டாக் இறங்கி போச்சு. Millions of dollars they lost. அதோட Siemens, so many technology companies they lost heavily. நீங்கள் சொன்ன மாதிரி about $1 trillion over a period of 10-15 days many stocks.
இப்போ வந்து இவர் வந்து $6 மில்லியன் வந்து எங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு டீப்சீக்கை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. டீப்சீக்கில் அதாவது இப்போ நம்ம பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சைனா அண்ட் இந்தியா அப்படின்னும் போது ஒரு சில பாதுகாப்பு கேள்விகள் நிறையாவே இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய டேட்டா எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாட் ஜிபிடியில் ஒரு பர்சனல் ப்ரிஃபரன்ஸ்க்காக ஒரு விஷயத்தை நம்ம வந்து சாட் ஜிபிடியோட சேட் பண்ணுறோம் AI கூட அப்படின்னா நிறைய பர்சனலான விஷயங்களை கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய டவுட்ஸு இல்லைன்னா ஒரு எமோஷனல் சம்மந்தப்பட்டமான கேள்விகள், இதில் இருக்கக்கூடிய ஒரு தெரபிஸ்ட்டை கேட்குறதோ இல்லைன்னா ஒரு டியூட்டர்கிட்ட கேட்குறதோ எல்லா விதமான கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் இது எல்லாத்தையுமே ஒரு கான்வர்சேஷனாக ப்ரைவேசி.
எல்லாமே ப்ரைவசி இருக்குது. எல்லாம் இப்போ ஹெல்த் கேர் எடுத்தீங்கன்னாக்கா AI வந்து இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. எஸ்பெஷலி ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ், அதாவது கேன்சர் உனக்கு வரக்கூடுமா அப்படின்றதுக்கெல்லாம் AI use பண்ணுறாங்க.
ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம டேட்டா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போலீஸ்
ப்ரைவேசி உங்கள் டேட்டாவை நீங்கள் கொடுத்தாதான் அந்த மிஷின் ஃபங்க்ஷன் பண்ணும்.
ஃபங்க்ஷன் பண்ணும் இல்லையா? ஸோ இது வந்து நம்ம யூஎஸ் பேஸ்டில் இருக்கும்போது, அதாவது openai use பண்ணிட்டு இருக்கும்போது இது இருக்குது. ஸ்டில் இதில் வந்து இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு கேஸ் இருக்குது, இந்த கேஸில் நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம கேட்கலாம் இல்லையா? ஸோ இதே நம்ம டீப்சீக் யூஸ் பண்ணும்போது இதே மாதிரியான அந்த டேட்டாவை வந்து நம்ம அங்கே கொடுக்கும்போது அந்த டேட்டா இதே என்னுடைய ஆப்போனண்ட்காரன்ட்டு போய் அந்த டேட்டா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய வீக்னஸ் தெரியாதா?
சான்சஸ் இருக்குது, அதை பற்றி டவுட்டே கிடையாது. அதையும் தவிர இன்னும் ஒரு பாயிண்ட் நம்ம டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணோம். என்னன்னாக்கா, சைனாவில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி. சும்மா சாதாரணமாக ஓப்பன் ஏஐயாக இருந்தால் கூட சைனீஸ் கவர்மெண்ட் வந்து செக்யூரிட்டி கிளியரன்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் they will permit the DeepSeek to come out in the country, come out of the country. சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து எக்கச்சக்கமான ரெகுலேஷன்ஸ் ஃபார் டெக்னாலஜி வச்சுட்டு இருக்காங்க. யூரோப்பை விட கூட strict regulations are there in China. But Chinese கவர்மெண்ட்டுக்கு இந்த சீக்ரெட்ஸ்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அதுதான் கேட்குறேன்.
அதுதான் எல்லாரும் பயப்படுறாங்க. ஓப்பன் ஏஐன்னு பண்ணிட்டாக்க it is open to all. நீங்கள் சைனாவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. இப்போ டீப் சீக் கண்டுபிடிச்ச மாதிரி இன்னொரு சைனீஸு எக்கச்சக்கமாக அட்வான்ஸ்டு சூப்பர் இன்டெலிஜென்ஸ், இப்போவே சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, 4G 5G 6Gலாம் அட்வான்ஸ்மெண்ட் வந்து யூஎஸ் மாத்திரம்தான் நினச்சாங்க. இப்போ யூஎஸ்னுடைய அந்த டாமினன்ஸை ஷேக் பண்ணிட்டாங்க. இன்னும் எவ்வளவு இந்த மாதிரி திடீர் திடீர்னு ரிலீஸ் பண்ணாக்க, சூப்பர் இன்டெலிஜென்ஸ் வந்தாக்க military, defence and health care இந்த மாதிரி சோ மெனி மேட்டர்ஸில் அட்வான்ஸ்டாக இன்டெலிஜென்ட், நம்ம நினைக்கிறத விட 10 மடங்கு ஜாஸ்தியாக மெஷின் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டிஃபென்ஸ் மெக்கானிசமில் AI வந்து யூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து யூஎஸ்ஓ இல்லை எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பயப்படுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டீப் சீக்கை வந்து எப்படி அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க வந்து இப்போ நிறைய ஆப்ஸை நம்ம பேன் பண்ணியிருக்கோம் சைனீஸை பொறுத்த வரைக்கும். இந்த விஷயத்தை நம்ம மறக்கவே முடியாது. இதே மாதிரி நம்ம இப்போ யூஎஸோட இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட்ஸு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா டீப் சீக்கை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வருமா?
எனக்கு என்னமோ வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும்னு தோன்றுறது. ஏன்னாக்கா டிக்டாக்னு ஒரு சைனீஸ் கம்பெனி இருக்குது. அது வந்து யூஎஸ் இன்னும் பேன் பண்ணல. ஏன்னா ட்ரம்ப் வந்து அதை ரொம்ப அட்டாக் தான் பண்ணியிருக்காரு.
இப்போ டீப் சீக் யூஎஸ்ல யூஸ் பண்ணுறாங்களா?
டீப் சீக் பேன் பண்ணுவாங்களான்னு தெரில இது வரையும். பட் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனில் யூஸ் பண்ணுறாங்க. பட் டிக்டாக்கையே இப்போது ட்ரம்ப் இன்னும் பேன் பண்ணல. 90 நாள் டைம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதை வச்சு பார்கெயின் பண்ணுறாரு. நீ இதுக்கெல்லாம் ஒத்துக்கோ, இதுக்கெல்லாம் ஒத்துக்கோ, நான் அந்த பேன் எடுக்கிறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் பண்ணிட்டான், டிக்டாக் டேஞ்சரஸ், நம்மளுடைய யூஎஸ்னுடைய சீக்ரெட்ஸ்லாம் வெளில போயிடும் பேன் பண்ணிட்டான். அப்போ டிக்டாக்கையே இந்தியாலையும் பேன் பண்ணிட்டாங்க. இப்போது டீப் சீக்கை ஏன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? பண்ணலாம். ஏன்னா for security reasons, for defence reasons, unless it is confirm. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. டீப் சீக்னுடைய யூஸ்ஃபுல்னஸ்ஸு இன்னும் இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்மில் கன்ஃபார்ம் ஆகலை. அது கன்ஃபார்ம் ஆனால் தான் எந்த கண்ட்ரி என்ன மாதிரி. ஏன்னா தைவான்லேயோ வேறு சில கண்ட்ரீஸ்லேயோ டீப் சீக்கை பேன் பண்ணிட்டாங்க, பயப்படுறாங்க. ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து சிப்ஸே, அட்வான்ஸ் சிப்ஸே இல்லாமல் ஒருத்தர் பண்ண முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல.
இதுக்கிடையில வந்து நிறைய நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டீப் சீக்கை வந்து டீ ப்ரொமோட் பண்ணி காசு வாங்கி நிறைய ரிவ்யூஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏ ஓப்பன் ஏ பெஸ்ட்டு, இதில் வந்து தவறான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வருது, அந்த அளவுக்கு அக்யூரேட் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் பல பேர் அதனால பலனும் அடைஞ்சாங்க. நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ், பல விஷயங்கள் வந்து பெய்டு ப்ரீமியம் வெர்ஷனில் இருக்கக்கூடியதை இதை வந்து ஃப்ரீ வெர்ஷன்லேயே வந்து நிறைய
சாட் ஜிபிடி வந்து உங்களுக்கு $2000 per month charge பண்ணுறான்.
ஆமாம், இதில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது.
இல்லை $150க்கு தரேன்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் கிடைக்குது அப்படின்னாங்க. பட் இப்போ நம்ம எல்லாருமே வந்து கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சைனா அப்படிங்கிறதுனால நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் மோர் ஓவர் வந்து ப்ரைவசி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு கேள்விக்குறி ஆகும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அதனால இன்னும் வந்து நமக்கு அதுக்கான ஒரு தெளிவான ஒரு விடை கிடைக்கல. ஸோ கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேயும் வந்து தெளிவான ஒரு விஷயம் இன்னும் இல்லை. ஸோ இன்னும் சீக்கிரமா வந்து அதுக்கான கைட்லைன்ஸ் நமக்கு வரும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அதை வச்சுட்டு வந்து நம்ம எதை யூஸ் பண்ணலாம். அதே டைம்ல வந்து சாட் ஜிபிடியோடைய விலையும் குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு,
ஆமாம், ஏன்னா இப்போ காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஆப்ஸினுடைய விலை ரொம்ப கம்மியாகிடும்.
கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு.
ஆனால் அதில் சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்னாக்கா இன்னோவேஷன் கம்மியாகிடும். யங்ஸ்டர்ஸ்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, அதனுடைய பலன் இல்லாமல் போயிடும், அவங்களுக்கு டிஸ்கரேஜிங் ஆகிடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லா கண்ட்ரீஸும் சேர்ந்து கம்பைண்டாக ஒரு ரெகுலேஷனை கொண்டு வரணும்.
Super sir. So இந்த நிகழ்ச்சியில் ஒரு டீப் சீக்கை பற்றின ஒரு அனாலிசிஸ் நீங்கள் கூட சேர்ந்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thanks.